ஸ்ரீதரன் எம்பியின் வீட்டை வட்டமடித்த ஆயுதம் தாங்கிய ரவுடிகள், இலக்க தகட்டை மறைத்தபடி நடந்த சம்பவம். கண்ணீருடன் சிறைக்குள் சென்ற ஹிருணிகா சிறை வாசலில் கூறிய இறுதி வார்த்தைகள். மூன்று பிள்ளைகளின் தாயாக விடுக்கப்பட்ட கோரிக்கை. யாருடனும் பேச அனுமதிக்காத போலீசார். அனுரகுமார திசாநாயக்கவுக்கு மண்டை பழுதாகிவிட்டது. பிள்ளையான் வெளியிட்ட பரபரப்பு அறிவிப்பு. ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார தொடர்பில் வெளியாகிய விபரம்.
அனுரகுமார திசாநாயக்குக்கு மண்டை பழுதாகி நினைக்கிறார். அவர்கிட்ட சொல்லுங்க, அவங்க தான் எங்களுக்கு முதல்ல ஆயுதம் தந்தவங்க.
ஜாலில் கூறிய ஆயுதங்களுடன் வீடொன்றில் மறைந்திருந்த ரவுடிகள். மேலதிக விசாரணையில் வெளியான பரபரப்பு தகவல். காவல்துறையினர் அதிரடி. ஜாலில் பனை ஓலைக்குள் மறைந்திருந்த பாம்பு தீண்டிய மூன்று பிள்ளைகளின் தாய் மரணம். தமிழர் பகுதியில் நடந்த பெரும் சோகம். ஆமணக்கு விதையை சாப்பிட்ட எட்டு மாணவர்கள் வைத்தியசாலையில் அனுமதி. தட்சணாமடு பகுதியில் நேர்ந்த விபரீத சம்பவம். ஹெலிகாப்டரை ஏற்றிச் செல்ல இலங்கையில் தரையிறங்கியுள்ள உலகின் மிகப்பெரிய சரக்கு விமானம். வெளியான முழு விவரம். வெளிநாட்டில் இருந்து பணம் பெற்று யாழ்ப்பாணத்தில் ஆட்டம் போட்டவருக்கு நேர்ந்த கதி. கிளிநொச்சியில் பரபரப்பாக ஆரம்பமாகிய தேசிய கபடி சாம்பியன்ஷிப் போட்டித் தொடர். வந்து குவியும் ரசிகர்கள். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹிருணிகா பிரேமச்சந்திரவுக்கு மூன்று வருட கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ள நிலையில் இன்று முதல் ஆயிரத்து தொன்னூற்றி ஐந்து நாட்கள், அதாவது மூன்று வருடங்களுக்கு சிறை தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. கொழும்பு மேல் நீதிமன்றில் இருந்து இன்று இவர் சிறைக்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளார். சிறை தண்டனை விதிக்கப்பட்ட பின்னர் அவரது கைவிரல் அடையாளம் பதிவு செய்யப்பட்டது. அதன் பின்னர் ஹிருணிகா பிரேமச்சந்திர சிறைச்சாலை அதிகாரிகளால் சிறைக்கு அழைத்துச் செல்லப்பட்டார். இதன்போது அவர் யாருடனும் பேச அனுமதிக்கப்படவில்லை என்பதுடன் இறுதியாக கூறிச் சென்ற வார்த்தை சமூக வலைதளங்களில் அதிகம் பேசுபொருளாகியுள்ளது. பிள்ளைகள் கவனம், அவர்களை பார்த்து கொள்ளுங்கள் என கூறிச் செல்லும் காட்சிகளை இவ்வாறு பதிவாகியுள்ளன. ஹிருணிகா தரப்பு சட்டத்தரணி அவர் மூன்று பிள்ளைகளின் தாய் என்பதால் தண்டனையை மீள பரிசீலிக்குமாறு கோரிய போதும் மேல் நீதிமன்றம் அதனை நிராகரித்து சிறை தண்டனையை வழங்கியிருந்தது. அதே நேரம் இந்த தீர்ப்புக்கு எதிராக எதிர்வரும் திங்கட்கிழமை மேன்முறையீடு செய்யவிருப்பதாக கிருணிகாவின் சட்டத்தரணி கூறியிருந்தார். தெமட்டகொட பிரதேசத்தில் இளைஞர் ஒருவரை டிபெண்டர் மூலம் கடத்திச் சென்றமை தொடர்பில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஹிருணிகா பிரேமச்சந்திரவுக்கு கொழும்பு மேல் நீதிமன்றம் மூன்று வருட கால கடூழிய சிறை தண்டனை விதித்துள்ளது. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தோராம் தேதி தமது டிபெண்டர் வாகனத்தின் மூலம் இளைஞர்கள் சிலரை கடத்தி தாக்குதல் நடத்திய குற்ற வழக்கிலேயே இந்த தீர்ப்பு கிருணிகாவுக்கு வழங்கப்பட்டுள்ளது.
பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனின் யாழ்ப்பாணத்தில் உள்ள இல்லத்தின் முன்பாக இனம் தெரியாத நபர்களின் அச்சுறுத்தும் வகையிலான நடமாட்டம் நேற்றைய தினம் அவதானிக்கப்பட்டுள்ளது. இலக்க தகடுகள் மறைக்கப்பட்ட நான்கு மோட்டார் சைக்கிள்களில் முகமூடிகள் அணிந்தவாறு வருகை தந்த இனம் தெரியாத நபர்களின் நடமாட்டம் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனையும் அவரது குடும்பத்தினரையும் அச்சுறுத்தும் வகையிலான திட்டமிட்ட செயல் என்பதை கண்காணிப்பு கேமராக்களில் பதிவாகியுள்ள காணொலி காட்சிகள் உறுதிப்படுத்துகின்றன. குறித்த விடயம் தொடர்பில் போலீஸ் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. யாழ்ப்பாணம் கோண்டாவில் பகுதியில் ஆயுதங்களுடன் மூன்று பேர் கோப்பாய் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த கைது நடவடிக்கை நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. பருத்தித்துறையைச் சேர்ந்த இருபத்தி நான்கு வயதான மூவர் கோண்டாவில் பகுதியில் உள்ள வீடொன்றுக்கு அருகில் கூடியிருந்த போது இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். இதன்போது சந்தேக நபர்களிடமிருந்து வாள்கள் மற்றும் கைகோடாரிகள் என்பன காவல்துறையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. அத்துடன் சந்தேக நபர்கள் வன்முறையில் ஈடுபடுவதற்கு தயாராக இருந்திருக்கலாம் எனவும் காவல்துறையினர் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். மேலும் கைது செய்யப்பட்டவர்களை யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றில் இன்று முற்படுத்த கோப்பாய் காவல்துறையினர் நடவடிக்கை மேற்கொண்டுள்ளனர். யாழ்ப்பாணத்தில் பாம்பு தீண்டியதில் மூன்று பிள்ளைகளின் தாயொருவர் பரிதாபகரமாக உயிரிழந்துள்ளார். சம்பவத்தில் வடமராட்சி கிழக்கு ஆழியவளை கொடுக்குழாயில் பாம்பு தீண்டியதில் மூன்று பிள்ளைகளின் தாயொருவர் நேற்றைய தினம் உயிரிழந்துள்ளார். கொடுக்குழாய் பகுதியைச் சேர்ந்த மூன்று பிள்ளைகளின் தாயான திருநாவுக்கரசு புனித சோதி என்பவரை பாம்பு தீண்டி இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சம்பவ தினமன்று காலை வீட்டின் நிலப்பகுதியை துப்புரவு செய்து கொண்டிருந்த போது பனையோலைக்குள் மறைந்திருந்த பாம்பு தீண்டியதைத் தொடர்ந்து சம்பவ இடத்திலேயே பெண் உயிரிழந்துள்ளதாக குடும்பத்தினர் தெரிவித்தனர். உயிரிழந்த குடும்ப பெண்ணின் சடலம் பிரேத பரிசோதனையின் பின்னர் உறவினர்களிடம் கையளிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் சம்பவம் தொடர்பாக மருதங்கேணி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். ஆமணக்கு விதையினை உண்டதால் ஏற்பட்ட ஒவ்வாமையின் காரணமாக எட்டு பாடசாலை மாணவர்கள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். தர்ச்சனா மருதமடு பகுதியில் நேற்று பிற்பகல் இந்த குழந்தைகள் ஆமணக்கு விதையை சாப்பிட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். ஒன்பது வயதுடைய ஆண் குழந்தை ஒன்றும் ஏழு வயது பெண் குழந்தைகளும் பாதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இவர்கள் மடு பகுதியைச் சேர்ந்த சிறுவர்கள் என்பதுடன் மடு போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். உலகின் மிகப்பெரிய சரக்கு விமானங்களில் ஒன்றான ஆண்டனோவ் நூற்றி இருபத்தி நான்கு கட்டுநாயக்க விமானப்படை தளத்தில் தரையிறங்கியுள்ளது. குறித்த விமானம் நேற்று விமானப்படை தளத்தில் வந்தடைந்ததை இலங்கை விமானப்படையினர் வரவேற்றுள்ளனர். மத்திய ஆப்பிரிக்க குடியரசில் அமைதிப் பணிகளில் ஈடுபட்டுள்ள இலங்கையின் படையினருக்கு எம்ஐ பதினேழு உலங்கு வானூர்தி ஒன்றை கொண்டு செல்வதற்காகவே இந்த விமானம் இலங்கைக்கு வந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி பதினான்கு முதல் மத்திய ஆப்பிரிக்க குடியரசில் அமைதி காக்கும் பணிகளில் இலங்கையின் படையினர் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். இந்த பணிகளுக்காக இலங்கை ஏற்கனவே மூன்று எம்ஐ பதினேழு உலங்கு வானூர்திகளை அங்கு அனுப்பியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற வன்முறை சம்பவங்களோடு தொடர்புடைய பிரதான சந்தேக நபர் ஒருவர் வெடிகுண்டோடு கைது செய்யப்பட்டுள்ளார். வெளிநாட்டில் உள்ள நபர் ஒருவர் மூலம் பணம் பெற்று வன்முறையில் ஈடுபட்ட கும்பலைச் சேர்ந்த ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். இதன்போது கைது செய்யப்பட்ட நபரிடமிருந்து சொகுசு கார், மோட்டார் சைக்கிள், இரண்டு வாள்கள் மற்றும் உள்ளூர் தயாரிப்பு வெடிகுண்டுகள் என்பன போலீசாரினால் கைப்பற்றப்பட்டுள்ளன. யாழில் வீடொன்றுக்குள் அத்துமீறி நுழைந்து தாக்குதல் மேற்கொண்டமை, வாகனங்களுக்கு தீ வைத்தமை, நெல்லியடி பகுதியில் புடவைக்கடை ஒன்றுக்கு பெட்ரோல் குண்டு வீசியமை உள்ளிட்ட வன்முறை சம்பவங்களோடு தொடர்புடைய நபரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். இதேவேளை சந்தேக நபரின் வன்முறை கும்பலைச் சேர்ந்த மேலும் ஐந்து சந்தேக நபர்கள் தலைமறைவாகியுள்ளனர். அவர்களை கைது செய்யும் நடவடிக்கை தொடர்ந்து இடம்பெற்று வருவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். விளையாட்டுத்துறை அமைச்சு மற்றும் விளையாட்டு அபிவிருத்தி திணைக்களம் என்பன இணைந்து நடாத்தும் நாற்பத்தெட்டாவது தேசிய விளையாட்டுப் போட்டியின் ஓர் அங்கமாக தேசிய கபடி சாம்பியன்ஷிப் போட்டித் தொடர் இன்றைய தினம் கிளிநொச்சியில் ஆரம்பமாகியுள்ளது. குறித்த போட்டித் தொடரின் அங்குரார்ப்பண நிகழ்வு இன்று காலை எட்டு மணிக்கு கிளிநொச்சி நகர பகுதியில் அமைந்துள்ள வடமாகாண உள்ளக விளையாட்டரங்கில் ஆரம்பிக்கப்பட்டது. இந்த போட்டியில் ஒன்பது மாகாணங்களைச் சேர்ந்த ஆண் மற்றும் பெண் அணிகள் பங்கு பெற்றியதோடு இன்றும் நாளையும் போட்டிகள் இடம்பெறவுள்ளன. இந்நிகழ்வில் கிளிநொச்சி மாவட்ட பதில் அரசாங்க அதிபர் எஸ் முரளிதரன், விளையாட்டுத்துறை அமைச்சின் பணிப்பாளர் நாயகம் பேராசிரியர் ஷெமால் பெர்னாண்டோ, இரணைமடு விமானப்படை அதிகாரி, கிளிநொச்சி முல்லைத்தீவு போலீஸ் மா அதிபர், விளையாட்டுத்துறை அமைச்சு மற்றும் விளையாட்டு அபிவிருத்தி திணைக்கள அதிகாரிகள், மாவட்ட செயலக பதவிநிலை உத்தியோகத்தர்கள், விளையாட்டு பிரிவு உத்தியோகத்தர்கள், பயிற்றுவிப்பாளர்கள், போட்டியாளர்கள் மற்றும் பார்வையாளர்கள் என பலரும் இதில் கலந்து கொண்டனர். ஆரம்பத்தில் எங்களுக்கு ஆயுதம் வழங்கியவர்கள் ஜேவிபி கட்சிதான் என ராஜாங்க அமைச்சர் பிள்ளையான் தெரிவித்துள்ளார். ஜேவிபி கட்சியினர்தான் ஒரு பிரபலமான ஆயுதக்குழு. நமது கட்சிக்கு ஆரம்பத்தில் ஆயுதம் வழங்கியவர்கள், பின்பு எங்களிடம் ஆயுதம் கேட்டவர்கள், மக்களை சுடுவதற்கு நான் கொடுக்கவில்லை என தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவரும் ராஜாங்க அமைச்சருமான சிவனேசத்துறை சந்திரகாந்தன் தெரிவித்துள்ளார். வியாழக்கிழமை மாலை மட்டக்களப்புக்கு விஜயம் செய்த ஜேவிபி கட்சியின் தலைவர் கருத்து வெளியிட்ட போது ஒரு பிரபலமான ஆயுதக்குழு மக்களை அச்சுறுத்துவதாக கருத்து தெரிவித்தார். அதற்கு பதில் வழங்கும் வகையில் வெள்ளிக்கிழமை மட்டக்களப்பில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இதன்போது அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், ஜேவிபி கட்சியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்கவுக்கு தலை சரியில்லை. அவர்கள்தான் முதலில் எங்களுக்கு ஆயுதம் வழங்கியவர்கள். பின்பு எங்களிடம் ஆயுதம் கேட்டார்கள். மக்களை சுடுவதற்கு நான் ஆயுதம் கொடுக்கவில்லை. அவர் மட்டக்களப்புக்கு வந்தால் பொறுப்புடன் கதைக்க பழக வேண்டும். அவர் ஜனாதிபதியாக வந்தவுடன் அதனை தேடி பார்க்கட்டும். அவர் மக்களை நான் அச்சுறுத்துவதாக சொன்னால் மட்டக்களப்பில் அதிக வாக்குகளை பெற்றவர் நான். ஜனநாயகத்தை பற்றி கதைப்பவர்கள் பொறுமையாக யோசித்து கதைக்க வேண்டும். நாட்டை தீக்குழிக்குள் தள்ளி பல்கலைக்கழக மாணவர்களை வன்முறைக்கு தூண்டிய ஒரு கட்சிமான் அவரின் கட்சி.
நாட்டை அழிக்கச் செய்த ஒரு கட்சி எமது மண்ணில் இவ்வாறு கதைப்பது வேதனைக்குரிய விடயம் என அவர் இதன்போது தெரிவித்தார். இதே நேரம் இந்த ஊடக சந்திப்பின் போது கருத்து தெரிவித்த இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் கட்சியின் தலைவரும் கிழக்கு மாகாண ஆளுநருமான செந்தில் தொண்டமான், தோட்ட தொழிலாளர்களின் சம்பள பிரச்சினை தொடர்பில் முறைப்பாட்டை அமைச்சரிடம் முன்வைத்துள்ளேன். விரைவில் அதிகரிக்கப்பட்டுள்ள சம்பள தொகையை மக்களுக்கு கிடைக்கப்பெற வேண்டும் அவர் இவ்வாறு தெரிவித்தார். இதில் மேலும் அவர் தெரிவிக்கையில், மட்டக்களப்பு மாவட்டத்தில் அமைச்சர் மனுஷ நாணயக்காரவுடன் ராஜாங்க அமைச்சர் சிவனேசத்துறை சந்திரகாந்தன் இணைந்து பல அபிவிருத்தி வேலை திட்டங்களை முன்னெடுக்க உள்ளதுடன் மாவட்டத்திற்கு விஜயம் செய்துள்ள அமைச்சர் மனுஷ நாணயக்காரவுடன் தோட்ட தொழிலாளர்களின் சம்பள பிரச்சினை தொடர்பில் முறைப்பாட்டை அமைச்சரிடம் முன்வைத்துள்ளேன். இது தொடர்பில் வர்த்தமானி அறிவிக்கப்பட்டுள்ள போதிலும் நீதிமன்றத்தில் தடை உத்தரவை பெற முடியவில்லை. இதுவரையில் சம்பளம் கொடுக்கப்படவில்லை என அரசாங்கத்தின் வர்த்தமானி அறிவித்தலை அமுல்படுத்தப்படவில்லை என்பதோடு இது தொடர்பான முறைப்பாட்டை செய்துள்ளேன். விரைவில் அதிகரிக்கப்பட்டுள்ள சம்பள தொகையை மக்களுக்கு கிடைக்கப்பெற வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஸ்ரீதரன் எம்பியின் வீட்டை வட்டமடித்த ஆயுதம் தாங்கிய ரவுடிகள், இலக்க தகட்டை மறைத்தபடி நடந்த சம்பவம். கண்ணீருடன் சிறைக்குள் சென்ற ஹிருணிகா சிறை வாசலில் கூறிய இறுதி வார்த்தைகள். மூன்று பிள்ளைகளின் தாயாக விடுக்கப்பட்ட கோரிக்கை. யாருடனும் பேச அனுமதிக்காத போலீசார். அனுரகுமார திசாநாயக்கவுக்கு மண்டை பழுதாகிவிட்டது. பிள்ளையான் வெளியிட்ட பரபரப்பு அறிவிப்பு. ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார தொடர்பில் வெளியாகிய விபரம்.
அனுரகுமார திசாநாயக்குக்கு மண்டை பழுதாகி நினைக்கிறேன். அவர்கிட்ட சொல்லுங்க, அவங்க தான் எங்களுக்கு முதல்ல ஆயுதம் தந்தவங்க.
ஜாலில் கூறிய ஆயுதங்களுடன் வீடொன்றில் மறைந்திருந்த ரவுடிகள். மேலதிக விசாரணையில் வெளியான பரபரப்பு தகவல். காவல்துறையினர் அதிரடி. ஜாலில் பனை ஓலைக்குள் மறைந்திருந்த பாம்பு தீண்டிய மூன்று பிள்ளைகளின் தாய் மரணம். தமிழர் பகுதியில் நடந்த பெரும் சோகம். ஆமணக்கு விதையை சாப்பிட்ட எட்டு மாணவர்கள் வைத்தியசாலையில் அனுமதி. தட்சணாமடு பகுதியில் நேர்ந்த விபரீத சம்பவம். ஹெலிகாப்டரை ஏற்றிச் செல்ல இலங்கையில் தரையிறங்கியுள்ள உலகின் மிகப்பெரிய சரக்கு விமானம். வெளியான முழு விபரம். வெளிநாட்டில் இருந்து பணம் பெற்று யாழ்ப்பாணத்தில் ஆட்டம் போட்டவருக்கு நேர்ந்த கதி. கிளிநொச்சியில் பரபரப்பாக ஆரம்பமாகிய தேசிய கபடி சாம்பியன்ஷிப் போட்டித் தொடர். வந்து குவியும் ரசிகர்கள்.